ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களோடு தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கொலோசையர் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஆறு. உங்கள் பேச்சு எப்பொழுதும் இனியதாயும் சுவையுடையதாயும் இருப்பதாக. ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஜெபம். என் இனிய இயேசுவே, என்றும் எங்கள் நினைவாய் இருப்பவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். அப்பா, நாங்கள் எப்பொழுதும் பொறுமையுடன் பேசவும், இனிய நல்ல வார்த்தைகளை என்றும் பயன்படுத்தவும், ஞானத்தோடு பிறரோடு உரையாடவும் எங்களுக்கு ஆசி வழங்குவீராக. ஆமேன்.